நான் யார்? நான் யார்? புறம்போக்கு, வீரன், தீரன், மோஸ்ட் இன்டெலிஜென்ட், மேதை, ஜீனியஸ், பைத்தியக்காரன், சனியன், கொலைகாரன், தீவிரவாதி, ஒரு முஸ்லீம், ஒரு சங்கி. இந்த லிஸ்ட் அப்படியே போயினே இருக்கும். சோம்பேறி, நல்லவன், கெட்டவன், கிரிமினல், அப்பாவி பாவன். The list goes on. Those are the opinions, the humble opinions of ignorant masses. எவ்வளோ விதவிதமான டிஸ்கிரிப்ஷன்லாம் தருவாங்க. இதெல்லாம் நேரா வந்து சொன்னது, நேரா வந்து சொன்னது. ஒருத்தர் என்ன, ஒரு டாக்டர், நம்ம அயனாவரத்தில் ரொம்ப ஃபேமஸான டாக்டர், ரொம்ப பழக்கமான டாக்டர் தான், ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரியா. கிளினிக்குள்ளே போகிறேன் நான், உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்றார். அவருக்கு என்னை பற்றி ஒரு wrong opinion that was given to him by masses, mass, the mass. அப்புறம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா வச்சுங்களேன் கருத்து. அவருக்கு அந்த கருத்தை சொன்னதுக்கு நான் கவலைப்படல, அதை சேஞ்ச் பண்ணதையும் நான் பொருட்படுத்தலை. நான் எப்பவும் போல எல்லார்கிட்டையும் இருக்கிற மாதிரி தான் அவர்கிட்டயும். It is our fundamental right to have an opinion because it is a democratic country, but it should not disturb the others. இல்லை, அது அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா அப்போ வந்து அது சின்னா மாறிடும், பாவமாக மாறிடும். எனக்கு என்னுடைய சகோதரருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு உண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் நிறைய குறை சொல்லுவார். நான் குறைகளை சொல்லுவேன். குறைகள் எதுக்கு சொல்றேன், எல்லா இடத்துலையும் சொல்றது, நம்ம அங்கன்னு மட்டும் இல்லை, எப்பவுமே எல்லா இடத்துலையும் சொல்றது. அதால வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொல்றேன்னா வந்து அவர் நான் வெறுக்கிற அர்த்தமே கிடையாது. நம்ம தான் மற்றவங்க என்கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனா இல்லை, என்ன காரணம்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரீசன் அது. நான் ஒரு எங்க அப்பா வந்து என்னை பத்தி சொல்றது என்னன்னா, உனக்கு ஹெட் வெயிட் அதிகம்னு. அஃப்கோர்ஸ் எனக்கு தலை பெருசு உடம்புல, எல்லாமே என்னை கிண்டல் பண்ணுவாங்க ஸ்கூல்ல, கடா தலை அப்படின்வாங்க. டே கடா தலையான்னு தான் கூப்பிடுவாங்க. நக்கீரன்ல வேலை செஞ்ச மூர்த்தி. அப்படிதான் வந்து அந்த சின்ன வயசுல அது.
ஹெட் வெயிட் அதிகம்தான், தலை உடம்புல கொஞ்சம் பெருசு தான், அதில் வெயிட் இருக்க தான் செய்யும். மற்றபடி most humble, everyone knows that. யாராவது தெரியணுமோ அவங்களாம் தெரியும் நான் மோஸ்ட் ஹம்பிள், ஹியூமிலிட்டி ஹியூமிலிட்டி உள்ள ஒரு மனிதன், எல்லாருக்குமே தெரியும். அந்த அவர் சொன்னவர் வந்து எங்கள் அப்பா இல்லையா, is creator, physical physical creator of my body and my my body, physical body into the world. So அது வந்து ஆத்மாக்கள் இன்னி வரைக்கும் அதை கடைப்பிடிக்குது. நான் ஒரு ஹெட் வெயிட்டான ஆள் அப்படின்றத வந்து அதை வந்து ஹெட் வெயிட்டை குறைக்கணும். அப்போ ஹெட் வெயிட்டை குறைக்கணும் என்ன பண்ணணும், ஒருத்தனை தொல்லை கொடுத்துனே இருக்கணும். தொல்லை கொடுத்துனே இருந்தால் ஒரு நாள் தாங்க முடியாமல் அழு அழுவான், கதறி அழுவான். ஆ right, he has been humbled அப்படின்ட்டு அந்த ஆத்மாக்கள் ரிட்டர்ன் வாங்க. இது வந்து எல்லா மனிதன் உலகம் ஃபுல்லா, நான் சொல்றதெல்லாம் உலகம் ஃபுல்லா எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரு பொதுவான இது. ஆத்மாக்கள் இறந்த பிறகு யார் யார் வாழ்க்கையில வந்து அந்த மனிதன், அந்த ஆத்மா உயிருடன் உடல் உடலுடன் கூடிய ஸ்தூல உடலுடன் கூடிய மனித வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த உடம்புக்கு யாரெல்லாம், அந்த மனிதனுக்கு யாரெல்லாம் தீங்கு இழைத்தார்கள் அப்படின்றத வந்து அந்த ஆத்மாக்கள் இறந்த பிறகு மற்றவர்கள் பேசும்போது கேட்டுக்கொண்டிருக்கும். அவங்களுக்கு யார் நல்லது செஞ்சது அதையும் கேட்கும். எல்லாத்தையும் கேட்டு அதன்படி செயல்படும். இப்போ முத்துராமன் வந்து, இந்த முத்துராமன் என்ற நபர் வந்து சில பேருக்கு நான் வந்து தொல்லை கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த இறந்த பிறகு அந்த ஆத்மாக்கள் தெரிய வந்தா அவைகள் இந்த தேடி வரும், பழி வாங்குவதற்காகவோ இப்படி ஒன்று வச்சுங்களா. அதை அதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக நடக்கிற விஷயம். ஆனால் இது யாரும் பெருசாக பாதிக்கப்படுறதில்லை ஆத்மாக்கள். ஏன்னா they have some limited powers over the living beings. அதுக்கு மேலே வந்து பண்ணணும்னா அதுக்கு வந்து நிறைய ஞானம் பெற்ற மனிதனோட மனிதனாக வாழ்ந்து மறைந்திருக்க வேண்டும். அந்த ஆத்மாக்கள் தான் வந்து மரணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. ஒரு தீவிரமான ஒரு ஹிந்து சனாத ஒரு ஹிந்து ஆஹ் இதுல வந்து போராளின்னு வச்சுப்போமே, ஹிந்து போராளி. நானும் ஹிந்து போராளின்ட்டு ஒரு பேனர் மாட்டின்னு சுத்துற மாதிரியா ஆத்மாக்கெல்லாம் அந்த சக்தி கிடைக்காது. உள்ளே ரத்தத்திலே ஊறணும், ஊறி இருக்கும். ஆனா வெளில தெரியாது, திடீர்னு பத்திக்கும். அவன் வந்து இறந்தான்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு இதுல வந்து அவன் தர்மத்தை சிந்திக்கிறான். அந்த சிந்தி மனி மனுஷன் சிந்திக்க தர்மத்தை சிந்திக்கிறான். எது தர்மம்? இந்த நாடு இந்துக்களுடைய நாடு, முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செய்ய வந்தவர்கள்.
முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுத்தாச்சு, கிறிஸ்தவங்க வெளில போயிட்டாங்க. இங்கே இருக்கவங்களாம் கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ், ஒரிஜினல் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, கன்வெர்டட். ஒரிஜினல் கிறிஸ்டியன்னா யாரு? வெள்ளைக்காரன், இந்த ரோமன் பே பேரஸ்லேருந்து வந்த அந்த இத்தாலி, இங்கே இந்த கிறிஸ்டினா மாறுறாங்க பார்த்தீங்களா ஆதி காலத்துலேயே ரெண்டா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இவங்கெல்லாம் ஒரிஜினல், இவங்கெல்லாம் டூப்ளிகேட். டூப்ளிகேட்னா இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது கிறிஸ்டியன்ஸை பற்றி. நம்ம நாலு கேள்வி கேட்டால் இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இவங்க வந்து மத போதகராக சு ஊர் ஊராக சுற்றி நிற்பாங்க. இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில் பார்த்தது, நான் வாழ்க்கையில் பார்த்து தான் பேசுகிறேன், படித்ததை நான் பேசலை. படித்ததை தான் சொல்லிவிடுவேன் உங்ககிட்ட, இதை எங்கே படித்தேன்னு சொல்லிடுவேன். எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பார்த்துருக்கேன் நான், அவங்களுக்கு கிறிஸ்தவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, கிறிஸ்டியானிசம்லாம் தெரியாது. முதல்ல ஜீசஸே யாருன்னே தெரியாது. ஜீசஸ் தான் கடவுள் வாங்க, ஜீசஸ் கடவுள் கிடையாதுன்றது அவங்களுக்கு தெரியாது. அப்போ கடவுள் யாரு? கர்த்தர், அதுதான் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு மெஸ்ஸையான்னு என்னன்னு தெரியாது. ஏன்னா அரைகுறை அவங்களுக்கு வந்து பணம் தேவை, பணத்துக்காக மதம் மாறியவர்கள். அதால வந்து கிறிஸ்தவர்கள் வந்து நான் ஒன்று ரெண்டு இருக்கலாம் அங்கண்ணா ஏதோ கிறிஸ்டியன்ஸை பற்றி பைபிளை அலசி நூக் அண்ட் கார்னர் அலசி அலசி ஆராய்ந்தவர் இருக்கலாம். ஏட்டு படிப்பு எதுக்கு உதவும்? பைபிள் பைபிளில் ஃபுல்லாக தலையதாக படிச்சுட்டு ஒருத்தர், நான் ஒரு தடவை ட்ரெயினில் வந்துனுக்கிறேன், யூனிட் ட்ரெயினில் தாம்பரத்துலேருந்து, பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்தாரு. வேக வேகமாக ப பேகை திறந்தார், ஒரு பைபிள் எடுத்தார், பிரிச்சார், ஃபுல்லாக திருப்புறாரு, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ப்ளூவில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிறார் ஒவ்வொரு வசனத்துக்கும். எதுக்காக வசனம்? அதெல்லாம் வந்து obsession, it's called psychologically obsessed with that principles, that ideologies, அவ்வளோதான். இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக கிறிஸ்டியனை வாழணும்னா வந்து பைபிள் படிக்கணும் அவசியமே இல்லை. இதுதான் உண்மை, அவசியமே இல்லை. கிறிஸ்டியனாக வாழணும், மனுஷனாக வாழணும்னு அர்த்தம். மனிதனை வாழத்தினா நீ லைபிள் பைபிள் படிக்கணும், மனுஷனை வாழ்ந்தா போதுமே. என்னது பைபிள் படிக்கணும், குரானை படிக்கணும், கீதையை படிக்கணும், தேவையில்லையே. மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அதுக்கு தானே மதம். நீங்க பைபிளையும் குரானையும் கீதையும் படிச்சுட்டு மிருகமா மாறினீங்கன்னா அப்புறம் வந்து மதத்துக்கு என்ன அர்த்தம் இது? கீதையை படிச்சு நீங்க யாரும் மிருகமா மாறல, மாற முடியாது. சொல்றேன், நான் உதாரணம் சொல்றேன், ஏன்னா அவனுங்க சொல்லுவாங்களே, எவனா அது எதிர்காலியை சொல்லுவானுங்க, அதால சொல்றேன். ஸோ ஒவ்வொரு ஒரு ஹிந்து போராளி தர்மத்தை பத்தியே சிந்திச்சுட்டு தர்மத்தின்படி வாழணும் அப்படின்னு இறந்தான்னா அவன் ஆத்மா தர்மம் எங்கெல்லாம் வந்து பாதிக்கும் போது அங்கெல்லாம் ஓடும். அதுக்கெல்லாம் வந்து முழுக்க ஹிந்து தர்மம் ஜெயித்தால் ஒழிய அவைகளுக்கு சாந்தியே கிடையாது. இது உண்மை. இதே மாதிரிதான் இஸ்லாம். இஸ்லாத்தின் கொள்கைகளில் வந்து உண்மையிலே வந்து சொல்றாங்க, பைபிள் குரானை மட்டுமே படித்தவன் அதை மட்டும் நம்பினுக்கிறவன் வந்து அவனுடைய இது வந்து சாத்தானா மாறிடும். அப்படிதான் பைபிளோட பைபிளை மட்டுமே படிச்சு அந்த வசனத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே வேற மாதிரி. மற்றபடி அவனுக்கு வந்து வாழ்க்கையில ப்ராக்டிக்கலா லைஃப் என்னன்னு தெரியாது. ஆனா அது மன அப்படியே இதெல்லாம் வந்து நாளைக்கு அவன் இறந்த பிறகு அவன் ஆத்மா வந்து சாத்தானா மாறிடும். சாத்தானா என்னது? நீ நல்லது செஞ்சு நிற்பீங்க, உங்களுக்கு வந்து எவனா ஒருத்தன் சொல்லியிருப்பான், அந்த முத்துராமன்றவன் ஒரு ஹிந்து போ போராளி, அவன் முத்துராமன்ற ஒரு முஸ்லீம் தீவிரவாதி அப்படின்னு சொன்னா ஓடி அந்த அந்த ஆத்மாக்கள் நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாக்குறதுக்கு. இதெல்லாம் உண்மைங்க. நான் என்ன செஞ்சாலும் தகவலை வெளில சொல்லும், நான் எது செஞ்சாலும் அந்த தகவல் வெளில போகும். இதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சது. முதல்ல நான் யார் யாரும் சந்தேகப்பட்டேன், என் மனைவியை சந்தேகப்பட்டேன், சகோதரன், என் வீட்டில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு. ஒரு காலகட்டத்தில் எல்லார்கிட்டையும் எல்லாரையும் விட்டு ஒதுங்கினேன். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சு இது, அதாவது ஆத்மாக்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட், இன்டெலிஜென்ட்டான மனிதர்கள். அவங்க இறந்த பிறகு ஆத்மாக்கள் அதுவும் இன்டெலிஜென்டாக இருக்கும். ப்ரீ பிளான்டு மனிதர்கள் மூலமா தான் செயல்படும், எல்லாமே தனியா செயல்படாது. நான் எனக்கு நான் ஃபேஸ் பண்ற விஷயம், பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டவை மனிதர்களால். எப்ப ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்னாடி என் வாழ்க்கை எப்படிதான் போகணும்னு அறுபது வருஷம் முன்னாடியே ஒரு சிலர் தீர்மானித்தது. அதை எதிர்த்து நின்று வாழறோம் பாத்தீங்களா, அப்பதான் வந்து நான் எங்க எதுல பிறந்தனோ அதுக்கு வெற்றி. அடி உத வாங்கிட்டு நான் இல்ல, நான் இப்படிதான் வந்தேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருக்கும்போது நான் எதுவுமே படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் எதை பத்தியும் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கீதையும் படிக்க வேண்டிய, கோயிலும் போக தேவையில்ல, ம மசூதி போக தேவையில்ல, எதுவுமே போக தேவையில்லை. ஸோ படிப்பறிவுன்றது வந்து இந்த மதம் சம்பந்தப்பட்ட இதுல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நாலேஜ் சேர்த்து வச்சுக்கிறோம் அதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்டே கிடையாது. நீங்க அந்த குலத்தில் அந்த குலத்துக்கு உண்மையா நடந்து கொண்டிருக்கிறீர்களா என்பது மட்டுமே உன் முக்கியம். குல தர்மத்துக்கு ஒரு வேடுவன்னா வேடுவ குல தர்மத்தை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். ஒரு போர் வீரன்னா அவனுடைய மா தந்தை போர் வீரனா, அவன் தந்தை போர் வீரனா, ஸோ வாரியர் குல தர்மத்துல வந்திருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும். இது தர்மம். இல்லை நான் இப்போ ஒரு ஆசிரியர்னு வச்சுங்களேன், ஆசிரியர் தர்மத்தை நான் நடந்துக்கிறேன்னா ஒரு நாற்பது வருஷம் ஆசிரியர், எவ்வளோ பேர் என்கிட்ட நெருங்கி வந்திருக்கலாம், நான் வந்து அதை பயன்படுத்திருக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நான் இல்லை, நான் பயன்படுத்தல, நான் ஒரு ஆசிரியர், எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்றேன். நான் ஒரு ஆசிரியராக இருக்கும் கால் நெருங்கி வந்திருக்கலாம், மாணவ மாணவிகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நெருங்கி வந்திருக்கலாம். நான் அதை பயன்படுத்தினா நான் தர்மத்தை மீறியவன். நான் பயன்படுத்திக்காதால தர்மத்தை காப்பாற்றினால் என்ன ஆகும்? நான் பெரிய ஆளாக ஆகாம இருக்கலாம், அது அடுத்த விஷயம். ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா டைமென்ஷன் லைஃப்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் லைஃப் மாதிரியா. எக்ஸ்ட்ரா டைமென்ஷன் லைஃப்ல I am the winner.
பிசிக்கல் இந்த டைமென்ஷன்ல வந்து I am loser. Extra டைமென்ஷன்ல அதுதான் ஆத்மாக்கள் உலகம், அதுதான் நான் எக்ஸ்ட்ரா டைமென்ஷன் சொல்றேன். அங்க வந்து நான் வின்னர். இங்க தோல் இங்க தோத்து போனவன் அங்க ஜெயிச்சவன், இங்க ஜெயிச்சவன் அங்க தோத்து போனவன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன ஒண்ணு செய்யலாம், நான் வாழ்ந்து காமிக்கிறேன் பார் அப்படின்ட்டு என்ன ஒன்றும் பண்ணி பணம் சம்பாதி கோடி கோடியா கூட்டுவான். ஆஹா, is the intelligent person, அவனை மாதிரியே வாழணும்டா சொல்லி சொல்லி பிள்ளைங்களை வளர்த்து பிள்ளைங்க போரும்போக்கு ஆயிடும். அவனை மாதிரி இன்டெலிஜென்டா இருக்காது. ஏன்னா அவன் வந்து அந்த வெறியோட ஆரம்பிச்சவன். அவன் பாதிக்கப்பட்டான், பணம் சம்பாதிக்க வெறி இருந்தது, ஆரம்பிச்சான், செஞ்சான். இவனுக்கெல்லாம் கிடையாது, அவனை பார்த்து செய்யணும்னு நினைச்சு முட்டை கலப்பை ஆயிடுச்சு, முட்டாளாகி. ஸோ பெற்றவங்க தான் பொறுப்பு. பெற்றவங்களுடைய அறிவு இல்லைன்னா அப்படிதான். நிறைய பேர் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, வாழ்ந்தா கலைஞர் மாதிரியே வாழணும், என்ன இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறார். அப்கோர்ஸ் அவரு அங்கேருந்து வந்து கீழேருந்து மேலே வந்தவர். நீங்கெல்லாம் கீழேருந்து மேலே வந்தீங்களா? இல்லை இல்லை. நீங்க அவர் மாதிரி நீங்க வாழ முடியுமா? காலி பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் வராது. அவருடைய இன்டெலிஜென்ஸு பிளஸ் ஆத்மாக்களுடைய இன்டெலிஜென்ஸு இதெல்லாம் வந்து அவரை கீழேருந்து மேலே தூக்கி விட்டது. எப்படியும் வாழலாம் அப்படின்னு இந்த தர்மத்தை தான் நீ ஃபாலோ பண்ண அவசியமே இல்லை. ஒரு மனுஷன் எப்படின்னு வாழலாம் அப்படின்றது உலகம் ஃபுல்லா ஒரு எக்ஸாம்பிள்ல ஒருத்தர் வந்து மிஸ்டர் கல கருணாநிதி. அவர் வந்து தவறை பயன்படுத்திக்கல, மேக்சிமம் கரெக்டாக தான் பயன்படுத்தினார், நியாய தர்மத்தை தான் பயன்படுத்தினார். அதனால தான் கடைசி வரைக்கும் ஒரு அந்த பேரும் புகழோடு வந்து போனார். அவர்கிட்டயும் அந்த கருணை எல்லாம் இருந்தது, எல்லாமே இருந்தது, இல்லாம இல்லை. இன்டெலிஜென்ஸ் அதான் சொன்னேன், தர்மத்தை நீங்க தவறா பயன்படுத்தினா, அவங்க கடவுள் ஆத்மாக்கள் உங்களுக்கு கொடுக்குற சக்திகளை வந்து தவறா பயன்படுத்தினா காலி. ஏன்னா அந்த டெனூர் முடிஞ்சு இன்னொரு டெனூர் வரும், இன்னொரு ஆத்மாவுக்கு அந்த டெனூர் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா டைமென்ஷன்ல ஒரு அத்தாரிட்டி கொடுப்பாங்க, you take over, you take charge அப்படின்னு. அது வந்து பார்க்கும்போது நம்ம தப்பு தப்பா பயன்படுத்தியிருந்தோம்னா நம்ம கொடுக்குற அதிகாரத்தை will be punished in such a way that we would have to repair ourselves, repair our ஆத்மா. அந்த மாதிரி தவறுகள் தண்டனைகள்லாம் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம், இது ஜென்ரல். இப்போ என்னென்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இப்போ இந்தியாவில் வந்து தமிழ்நாடு ஒன்று, இந்தியா தமிழ்நாடு ஒரு மாநிலம். ஆனால் ஆத்மாக்கள் உலகத்தில் வந்து நான் வந்து ஒரு தமிழன், என் சகோதரர் வந்து ஒரு இந்தியன். ஆத்மாக்கள் இது பிறக்கும் போதே it was written. You வந்து you should be brought up in this way. எப்படி இஸ்லாமிக் சப்போர்ட்டோட, டிஎம்கே சப்போர்ட்டோட, இதெல்லாம் வந்து பிறக்கும் போதே எழுதப்பட்டது. என் பிரதர் வந்து இந்த மாதிரி என்ன ஆச்சு, வேடிக்கையான விஷயம் என்னன்னா, ஆத்மாக்கள் வந்து இப்ப பிறக்கும்போது எழுதுறது இல்லையா, ஒரு அது அதாவது எங்க பிரதர் நான் மட்டும் இல்லை, எங்க ஃபாதரு, அவருடைய ஃபாதர், இந்த மூன்று தலைமுறையா வந்து ஒரு சில விஷயங்கள் தீர்மானிக்கப்பட்டு அனலைஸ் பண்ணப்பட்டு, அதான் சொன்னேன் லெபார்டரி ரேட்ஸ்ன்னு அடிக்கடி சொல்லுவேன். மனிதர்கள் பெரும்பாலான இடங்கள்ல லெபார்டரி ரேட்ஸ் மாதிரி தான். We are being tested, we are being injected a lot of dogmas, doctrines செலுத்தப்பட்டு we are being tested. What kind of reaction we exhibit, we display. Out of this, the results are collected. The observed results are collected based on the results. நான் எந்த மதத்தை, எங்க எந்த இனத்தை, எங்க இதை சார்ந்திருக்கணும், அவங்கள வந்து லிஃப்ட் பண்றது. இது வந்து இதை செய்யறது எக்ஸ்ட்ரா டைமென்ஷன்ல இருக்கிற ஆத்மாக்கள். ஒரு சந்தேகம் இல்லை, இந்த அளவுக்கு இன்டெலிஜென்டா இருந்தா அவங்க ஆத்மாக்களாக மட்டும் இருக்க முடியாது இல்லையா? இந்த சந்தேகம் தான் எனக்கு வந்தது. ஸோ அப்ப நிச்சயமா அந்த ஆத்மாக்கள் மட்டும் இல்லை, இது எக்ஸ்ட்ரா டைமென்ஷன்னா எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியலா இருக்கணும் கூட. மனித இனத்தை ஆட்சி செய்வதற்கு மனிதர்களே பயன்படுத்துறது தான் அலூஃபா இருக்குது. மனித இனத்துக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுத்தாச்சு, எப்போ கொடுத்தாச்சு. அந்த அந்த பால்டிக் சி அனாமலின்னு படிச்சிருப்பீங்க இல்லையா? Baltic Sea anomaly. Baltic Sea அனாமலில வந்து ஒன்றரை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஸ்பேஸ் ஷிப்னுடைய இது இருக்கு, ஸ்பேஸ் ஷிப் கீழே இருக்கு. இங்க வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி, இது உண்மைக்கு விரோதமா பேசுறது. அதனால்தான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்ல உண்மையை மட்டும்தான், நான் போலியா இருந்தா நான் நான் மரணத்திற்கு தயார். அப்படிதான் வந்து உண்மை என்னைக்குமே ஜெயிக்கணும், பொய் இருக்கக்கூடாது, பொய் ஜெயிக்கக்கூடாது. அதாவது தெரியாம பொய் பொய்யா பொய்யா வாழறது வேற, தெரிஞ்சே பொய்யா வாழறது வேற. இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்கு, இந்த கிராப் சர்க்கிள்ஸ், இந்த பால்டிக்ஸ் அனாமலி, இந்த யூஏவின்னு சொல்றாங்க, யூஎஃப்ஓஸ், இதெல்லாம் வந்து பொய் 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 மனுஷன் செய்யுது மனுஷன் செய்யுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இருக்குது, ஒரு கும்பல் இருக்கு. அமெரிக்கால ஹையர் லெவல்ல வந்து டிஸ்கஷன்ஸ், செனட்ல வந்து இதை பத்தி ரிப்போர்ட்லாம் கொடுக்கறதெல்லாம் வந்து பிராக்டிகல் நடக்குது. நம்ம நாட்டில் நடக்காது, நம்ம நாட்டில் நடக்காது. ஏன்னா நம்ம ஜனங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஜனங்களுக்கு விழிப்புணர்வு தான், இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஜனங்களுக்கு விழிப்புணர்வு தானே அந்த மாதிரி எம்பி எம்எல்ஏ தேர்ந்தெடுப்பான். இவங்களை அதை பத்தி என்னன்னு தெரியாது. அதெல்லாம் அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி எம்பி வந்து நமக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைச்சாலும் அவங்க வந்து பார்லிமெண்ட்ல பேச முடியாது. ஏன்னா we are not being affected, we are not, we are no way connected with aliens or extra terrestrial or extra extra terrestrial தான், எக்ஸ்ட்ரா டைமென்ஷன் வந்து we are directed directly connected.
எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ன்றது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் யூஎஃப்ஓ அந்த மாதிரி ஃபினாமினல் ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம நம்ம நாட்டில் நடந்திருக்குது. இருந்தாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக முத்துக்காடு முட்டுக்காடுல வந்து ஒரு நாலு ஏலியன் ஷிப்ஸ் வந்து ரவுண்ட் அடிச்சு ஒரு போலீஸ் ரிட்டையர்டு ஆஃபீஸர் அதை பார்த்து வீடியோ போட்டோ எடுத்து தினத்தந்தி எல்லா பத்திரிகையில வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி, எட்டு எட்டு மாசம் இருக்கும். அதாவது இந்த இந்த ஏர் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். நம்ம ஏர் ஸ்பேஸ் அந்த அளவுக்குலாம் வந்து நம்ம விஜிலண்டா இல்லை, because நமக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இல்லை, எதிரிகள் இல்லை இங்க சவுத் சைட்லலாம். ஆனா அமெரிக்கா அப்படி கிடையாது. அமெரிக்காவுக்கு வந்து எப்பவுமே, அதுவும் அந்த நைன் பார் லெவன் நடந்த வந்து டோட்டல் விஜிலண்ட். ஆத்மாக்கள் அது இருக்கட்டும், இந்த விஷயம்லாம் இருக்கட்டும், திருப்பி நேரம் மேட்ருக்கு வரும். ஆத்மாக்கள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றன. நம்மளை பற்றி யாராவது எங்கேயாவது தப்பாக பேசினா உடனே they come here அந்த டெஸ்டஸ். உண்மையா இவன் ஒரு ஃப்ராடா, இவன் கெட்டவனா, இவன் புறம்போக்கா, எல்லாம். சில சமயத்தில் அதுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிடும். Yeah, that persons what the told was right, is a புறம்போக்கு, it's a maiden maiden land, he hasn't been tamed, he hasn't been cultured, he hasn't been civilized. இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்து போகும், தப்பான ரிப்போர்ட். ஏன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் நம்ம காமிக்கிறனால, எமோஷன்ஸ் ரியாக்ஷன் காமிக்கலைன்னா அவங்க அந்த ஆத்மாக்கள் ரிப்போர்ட்ல தப்பா எழுதிடும். ஓரளவு தான் நம்ம மனுஷன் அந்த எமோஷன் காமிப்பான். சும்மா எமோஷன் காமிச்சா வேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அடங்கிடுவான். வேஸ்ட்டுன்னு வேஸ்டான இடத்துல எமோஷன்ஸை காமிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது உண்டு. ஒரு ரிஷி ஒரு ரிஷி கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணை கொண்டு நிற்க வச்சு அரையும் குறையுமா ஆடையோட அவர் இருக்கான்னு பார்த்தா அவரு எதுவும் பண்ண மாட்டார். அவர் அந்த மௌனத்துல இருப்பாரு, தியானத்துல இருப்பார், கண்டுக்க மாட்டார். அப்ப ஒரு ரிஷின்னு சொல்லணும். ஒரு மனுஷங்கிட்ட அதே மாதிரி சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணா அவன் என்ன பண்றான்னு பார்த்தா சைலண்டா இருந்தான்னா அவனை ரிஷின்னு ஒத்துக்காது. அவன் சூடு சொன்ன இல்லாதவன் ரிப்போர்ட்ல எழுதும். ரிப்போர்ட் கார்டில் அந்த மனுஷனை பத்தி அப்பதான் எழுதும். ஓ எஸ் எஸ், நம்ம கேள்விப்பட்டது கரெக்ட் தான். This person is not at all good in manly activities, he doesn't have manly senses, he doesn't have manly emotions அப்படின்னு ராங். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பணம், பணத்தை காமிக்கிறது கண்ணில். அது பிறவியிலே வந்து முத்திரை கொடுத்தோம் ஆத்மாக்கள். இவனை இப்படிதான் வளர்க்கணும், இவனை இப்படிதான் வளர்க்கணும்.
அவன் அதுல வரானா இல்லையான்னு பார்க்கணும். ப்ரெஷர்ஸ் பயங்கரமா இருக்கும், பயங்கரமான ப்ரெஷர்லாம் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல அது விளக்கமா சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. எல்லா விதமான ப்ரெஷர். அதாவது நம்ம பிஜேபி மேல குற்றம் சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு எப்படி பின்வாசல் வழியா உள்ள வருதுன்னு சொல்லுவாங்க, எப்படியா வந்து பிளாக்மெயில் பண்ணி அது அங்க பிஜேபி பண்றப்ப வந்து இங்க டிஎம்கே தான் பண்ணுவான், ஏடிஎம்கே தான் அவங்க தான் பண்ணுவான், எல்லாம் தான் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆத்மாக்கள் கூட ப்ரெஷர் கொடுக்கும், தான் வழியில இவனை எட்டுன்னு போவான். வரலன்னு வச்சிங்களேன் முதிரை குத்தம். ஆனா சத்தியம்னு ஒண்ணு இருக்குது, கடைசியில கடைசியில ஜெயிக்கும், அது பிரச்சனை ஜெயிக்காது, அவன் பரம்பரை ஜெயிக்கும். இதெல்லாம் உண்டு. நீங்க நினைக்கிற வெற்றி ஒன்னே கிடைச்சிடாது, உங்க பரம்பரை கிடைக்கும். ஏன்னா ஆரம்ப காலத்துல வந்து அந்த மாதிரி நீங்க ஒதுங்கி இருந்திருப்பீங்க. இப்ப எங்க அப்பா எல்லாம் வந்து ஒதுங்கியா இருந்தார் சமுதாயத்துல வந்து, அவராச்சும் வேறாச்சும் வந்தாச்சு, வேற எதுவுமே சமுதாயத்தோட இன்ட்ராக்ஷனே கிடையாது. என் பிரதர் வந்து நிறைய இன்ட்ராக்ஷன் உண்டு, எனக்கு ஓரளவு உண்டு, எல்லார்ட்ட பேசுவோம், பழகும், அது சரி சமம். அதெல்லாம் வந்து அந்த பாதிப்புகள் குறைஞ்சிது. எங்க அப்பா அப்பா எங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாம் இந்த பாதிப்புகள் வந்து எங்களுக்கு குறைஞ்சிது. ஆனா எங்க அப்பா அம்மாவுக்கு இந்த பாதிப்பெல்லாம் அவங்க அவங்க பிள்ளைங்களை பாதிக்கும் இல்லையா, அந்த பாதிப்பு தான் நிறைய. இந்த ஆத்மாக்கள் வந்து சூப்பரேஷன், இந்த ஆத்மாக்கள் வந்து சூப்பரேஷன் பண்றதுல வந்து எந்த விதமான குவாலிஃபைடும் கிடையாது. அதான் சொல்றேனே, ஒரே குவாலிஃபிகேஷன், வாழ்ந்த காலத்துல தீவிரமான எண்ணத்தோட வாழ்ந்த மனுஷன் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல தீவிரமான சிந்தனை, தீவிரமான ஆற்றல், தீவிரமான செயல்பாடுகள், தீவிரமான ஈடுபாடு, இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு இருந்து அவன் இறந்துதான் இறந்தான்னா அவன் ஆத்மா இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் கைடிங் ஏஞ்சலா இருக்கும், சில பேருக்கு வந்து பினைஸ் பண்ணக்கூடிய அத்தாரிட்டியா இருக்கும், சில பேரை எல்லா விதமான இதுவும் செயல்படும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நான் யார் அப்படின்றதுக்கு வந்து எனக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு, இப்போ நீங்கள் வந்து ஒரு என்னை சுற்றி இருக்கிற உலகத்தில் ஒன்று தெரிஞ்சுங்க, என் பக்கத்து வர மட்டுமே என்னை ஜட்ஜ் பண்ணுவாங்க, என்னை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுப்பாங்கன்னா கிடையாது. எங்கேயோ இருந்த ஒருத்தர் வந்து நட்பு பாராட்டுவார், பார்த்துருக்க மாட்டார் ஒருத்தர். இது மாதிரி எல்லாம் வந்து கதைகள், இது மாதிரி உண்மை. இது இதெல்லாம் அந்த காலத்திலேயே உண்மை போது ஏன் இன்னைக்கு உண்மையா இருக்க முடியாது? அந்த காலத்திலேயே அந்த ஆத்மாக்கள் வந்து அதை மாதிரி என்னை பத்தி எங்கேயோ சொல்லி என் மேல பயங்கர ஈடுபாடு ஒருத்தர் இருப்பார், யாருன்னு சொல்ல முடியாது. மகாராஷ்டிரால இருக்கலாம், உத்தரப்பிரதேசில் இருக்கலாம், நியூயார்க்ல இருக்கலாம், டோக்கியோவில் இருக்கலாம், ஏன் ஆப்பிரிக்கா பழங்குடிக்கிட்ட கூட ஒருத்தர் இருக்கலாம் இருக்கலாம் சொல்ல முடியாது. அவருக்கு எனக்கு என்ன கஷ்டம், அவர் அங்க அவர் அறியாமலே அவர் ஆத்மா வந்து அவருக்கு உணர்த்தும், அவர் ஏதோ ஒன்று செய்வார், அது என்ன இங்க காப்பாற்றும். இதெல்லாம் உண்டு.
உங்களுக்கு இப்போ அதான் எக்ஸ்ட்ரா டைமென்ஷனில் வந்து நம்ம உலகம் வந்து ஒரு நம்ம பார்க்குற உலகம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் தெரிகிற ஒரு இன்டர்ஃபேஸ் மாதிரியா, hard disk different. Hard disk உள்ள இன்டர்ஃபேஸ் இருக்கு. இந்த இன்டர்ஃபேஸில் தெரிகிற இந்த ஐகான்ஸ் இதெல்லாம் வந்து ஹார்ட் டிஸ்க்ல தெரியுமா? திறந்து பார்த்தா உள்ள வட்டமாக டிஸ்க் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் எக்ஸ்ட்ரா டைமென்ஷன் வச்சுங்களேன். இன்டர்ஃபேஸ் இப்போ பார்க்குற இன்டர்ஃபேஸ் வந்து சிஸ்டத்தில் பார்க்குற இன்டர்ஃபேஸ் வந்து இது நம்ம பார்க்குற உலகம், த அப்பேரண்ட் வேர்ல்டு. விர்ச்சுவல் வேர்ல்டுன்றது வந்து ஹார்ட் டிஸ்கில் இருக்குது. அப்படி வச்சுங்க, உதாரணம் அப்படி வச்சுக்கலாம். அது கூட எக்ஸாக்டாக கரெக்டு கரெக்ட் கிடையாது. ஆனால் இன்டர்ஃபேஸ்ன்றது நம்ம பார்க்குற உலகம், எக்ஸ்ட்ரா டைமென்ஷன்றது அது எப்படி அந்த உலகம் இயங்குதோ, எப்படி இந்த ஐகான்ஸ்லாம் இங்கே வந்து உட்காருது, எப்படி ஒர்க் பண்ணுது, எப்படி இந்த ப்ரோக்ராம் ஒர்க் பண்ணுது, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டைமென்ஷன். ஸோ என்னை பற்றி ஆயிரம் கருத்துக்கள் யார் யாரோ என்னோ வச்சுருந்துருக்கலாம். என்னை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. அது அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள், அவர்கள் தரத்தின்படி அவங்க ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒருத்தர் வந்து அதிபதியா இருப்பாங்க. இதை பற்றி அடுத்த வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.